வழங்கிச் சென்ற தேசிய கீர்த்தி ஃபாத்திமா ருக்ஷான் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த குர்ஆன்களை வழங்கி வைப்பதற்காக வேண்டி L B group Lanka boys நிறுவனத்தின் ஊடக பணிப்பாளரும் எஃப்எம் மீடியா நெட்வொர்க் நிறுவனத்தின் உரிமையாளரும் சக்தி மற்றும் சிரச தொலைக்காட்சியின் குருநாகல் மாவட்ட செய்தியாளரும் சர்வதேச மனித உரிமைகள் உலகிய உலகளாவிய பணியின் குடும்ப பணிப்பாளர் மற்றும் ஊடக பணிப்பாளரும் முழு இலங்கைக்குமான சமாதான நீதவானும் மக்களின் மகிந்தன் தேசமானிய தேசகீர்த்தி man of the Indian two thousand twenty four America பல்கலைக்கழகத்தின் மூலமாக மனித சிறப்பு தங்க விருந்தினை பெற்ற ஊடகவியலாளர் ஏடபிள்யூஎம் ஃபஸ்லான் சார் அவர்களை வழங்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். வழங்கிச் சென்ற ஊடகவியலாளர் ஏடபிள்யூஎம் ஃபஸ்லான் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த குர்ஆன்களை வழங்கி வைப்பதற்காக வேண்டி ஆனச்சேனை முஹைதீன் ஜும்மா பள்ளியின் தலைவர் எம் அஷ்ரப் ஹாஜி அவர்களை அன்புடன் வருமாறு அழைக்கின்றேன். அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்.
குர்ஆன்களை வழங்கிச் சென்ற எமது ஆனச்சேனை முஹைதீன் ஜும்மா பள்ளியின் தலைவர் எம் அஷ்ரப் ஹாஜி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அடுத்த குர்ஆன்களை வழங்கி வைப்பதற்காக வேண்டி இங்கே வருகை தந்திருக்கின்ற தேசகீர்த்தி ஃபாத்திமா ருக்ஸானா அவர்களின் தந்தை நசாத்தின் ஹாஜார் அவர்களை அன்புடன் வருமாறு அழைக்கின்றேன். அடுத்த குர்ஆனை வழங்கிச் சென்ற ஃபாத்திமா ருக்ஸானா அவர்களின் தந்தை நசாத்தின் ஹாஜார் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அடுத்த குர்ஆன்களை வழங்கி வைப்பதற்காக வேண்டி ஹைரியா நகர் ஜும்மா பள்ளியின் பேசிமாம் அஷேக் அனீஸ் நத்வி அவர்களை மதனி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இங்க பாருங்க புள்ள. ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
குர்ஆன்களை வழங்கிச் சென்ற அஷேக் அனீஸ் மதனி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அடுத்த குர்ஆன்களை வழங்கி வைப்பதற்காக வேண்டி சிராஜியா ஜும்மா பள்ளியின் பேசிமாம் ஆர் எம் ஃபிர்தோஸ் ரவுலி ஹசரத் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஒரு நிமிஷம். இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க. இங்க பாருங்க.
யாரும் மாதிரி ஒரு ஜூஸ் யாருக்கு? ஒரு ஜூஸ்.
சரி.
வாங்க.
அடுத்த குர்ஆன் பிரதியை வழங்கி வைப்பதற்காக வேண்டி மூதூர் கத்தீப்மார் நலன்புரி சங்கத்தின் செயலாளர் அஷேக் கே எம் இஹ்சான் ரவுதி அவர்களை அன்பாக அழைக்கிறோம்.
யாரும் வேண்டாம் வைங்க, எல்லாரும் வைங்க. யாரும் வேண்டாம் வைங்க. குர்ஆன்லாம் வந்தா எல்லாம் வைங்க.
குர்ஆனை ஹபீபா குர்ஆன் மதர்சாவின் குர்ஆனை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய ஆளுமை முன்வருமாறு அழைக்கின்றேன். அந்த குர்ஆனை வழங்கி வைப்பதற்காக வேண்டி எமது ஹத்தீப்மார்கள் நலன்புரி சங்கத்தின் பொருளாளர் அஷேக் நஜ்மி ஹசரத் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தம்பி யாரும் பெய்த்துட்டாங்க உட்காருங்க, கடைசியா போவோம்.
முடியும் இல்ல இருக்கு. ஓ, கவரையும் எடுத்துட்டு போ. வாங்க சார். சியாம கொடுக்குவானா? சியாம
குர்ஆன்களை வழங்கிச் சென்ற அனைத்து உலமாக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. மீண்டும் ஒரு முறை இந்த உதவியை மூதூர் மண்ணுக்கு செய்த எல்பி குரூப்பை சேர்ந்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் துஆ செய்வதில் நீங்கள் யாரும் மறந்து விட வேண்டாம் என்பதை மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்தி, இங்கே நோம்போடு இன்றைய நாள் முழுவதும் எங்களுக்காக வேண்டி சொந்த தொழில்களை வேலைகளை விட்டுவிட்டு வருகை தந்த ஃபஸ்லான் சார் மற்றும் ரிஸ்வான் மௌலவி, ருக்ஸானா டீச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூடி இந்த நிகழ்வை முடித்துக் கொள்கிறேன். வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.